ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, உன் பூஜை அறையில் இரண்டு தீய சக்திகள் இருக்கிறது. அந்த இரண்டு தீய பொருள்களும் உன் வீட்டை விட்டு விலகினால்தான் உன் தாய் கொடுப்பதை நீ முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் நான் எது கொடுத்தாலும் அது உன் வீட்டில் தங்கும். உன் இல்லத்தில் இருக்கும் கடன் பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், உறவு பிரச்சனைகள் போன்ற அனைத்துமே இந்த தீய பொருட்களால் தான் உன் வீட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் இந்த பதிவானது எவ்வளவு முக்கியமானது என்று இப்பொழுது நீ அறிந்திருப்பாய் என்று நினைக்கிறேன் என் தங்கமே. அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்வதை நீ அப்படியே செய்துவிட்டால் நிச்சயமாக உன் குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அனைத்து உறவு சார்ந்த பிரச்சனைகளும் விலகி நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாய். ஆனால் அப்படியெல்லாம் செய்யாமல் அலட்சியமாக நினைத்து கொண்டு தவறவிட்டால் அதற்கு என்ன பலன்களோ அதுதான் உனக்கு கிடைக்கும். உன் அன்னை சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு எப்பொழுதும் உதவியாக இருக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொள். நீ விரும்பிய அனைத்து விஷயங்களையும் அடைவதற்கு இந்த பதிவானது உனக்கு உதவியாக இருக்க போகிறது. அந்த தீய பொருளை உன் வீட்டில் இருந்து தூக்கி எறி. நிச்சயம் நீ நினைத்த காரியம் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். ஏனென்றால் என் அன்பு குழந்தையே, சில நாட்களாக நீ கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மன உளைச்சல், எவ்வளவு சம்பாதித்தாலும் வீட்டில் காசு தங்கவில்லை என்று நீ தினமும் நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். எதனால் தெரிகிறதா? உன் பூஜை அறை சுத்தமாக இல்லை. என் தங்கமே, எவ்வளவுதான் உனக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் பூஜை அறையை நீ சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பண பற்றாக்குறை, கடன் பிரச்சனைகள், எவ்வளவு சம்பாதித்தாலும் செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் நீயோ இதை எதையும் தெரிந்து கொள்ளாமல் என்ன செய்வதென்றே தெரியவில்லையே, வாழ்க்கையே சூனியமாய்விட்டதே என்று புலம்பிக் கொண்டும் குழம்பிக் கொண்டும் இருப்பாய். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் நம் வீட்டை நாம் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம் வீட்டில் தெய்வங்கள் வாசம் செய்கிறார்கள் அல்லவா? அதே போலதான் உன்னுடைய பூஜை அறையும் முக்கியமாக நீ சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய இஷ்ட தெய்வமான வராகி அம்மாவும் உன் குலதெய்வங்கள் ஆனவர்களும் அங்கேதானே வாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்றால் அந்த இடத்தை நாம் எவ்வளவு சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். நீ தினந்தோறும் அவர்களுக்கு விளக்கு ஏற்றி பூஜை புனஸ்காரங்கள் செய்வதோடு மட்டுமல்லாமல் அந்த அறையை நீ எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக்கொள்ள பழகு என் தங்கமே.
ஏனென்றால் அப்பொழுதுதான் அங்கு அவர்கள் மனமகிழ்ச்சியோடு இருப்பார்கள். அவர்கள் மனமகிழ்ச்சியோடு இருந்தால் மட்டுமே தான் நம்முடைய வாழ்க்கையானது மனநிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அதனால் தான் சொல்கிறேன் என் தங்கமே, எப்பொழுதும் பூஜை செய்துவிட்ட பிறகு பூஜை அறையில் நறுமணமான பொருட்களை வைக்க பழகு. ஜவ்வாது மற்றும் சாம்பிராணி, சூடம் இது போன்ற நல்ல விஷயங்களை நீ எப்பொழுதும் உன் பூஜை அறையில் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் பூஜை அறையில் காய்ந்த மலர்கள் மற்றும் உடைந்த சுவாமி புகைப்படங்கள், அதோடு மட்டுமல்லாமல் அழுகிய தேங்காய் மற்றும் தீப ஆராதனை தட்டு அவை அனைத்தும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதே போல ஒரே திரியில் தொடர்ந்து விளக்கினை ஏற்றிக்கொண்டே இருக்கக்கூடாது என் தங்கமே. மாலை ஒரு விளக்கு, காலை ஒரு விளக்கு நீ ஏற்றுகிறாய் என்றால் இரண்டும் புதிய திரி போட்டு எண்ணெயூற்றி அதில்தான் நீ தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கான பலன்கள் உன்னை முழுமையாக வந்தடையும். அப்படி இல்லாமல் நீ தினம்தோறும் ஒரே திரியில் விளக்கு ஏற்றிக்கொண்டே இருந்தால் அந்த இடமானது அசுத்தமாகிவிடும் அல்லவா? பிறகு எப்படி உன் தெய்வங்கள் உனக்கு வரங்களை கொடுப்பார்கள், நல்லது செய்வார்கள்? சற்று சிந்தித்து பார் என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, நீ பயப்பட வேண்டாம், தைரியமாக இரு, நீ அழாமல் இரு. உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்து கொண்டிருக்கிறாய். உன்னை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வதற்காக தடையாக இருப்பவைகளை தான் உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். இதை நீ சரி செய்து கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகள் தீரும் என்பதை உணர்ந்து கொள். இவ்வளவு பிரச்சனைகள் பூஜை அறையில் இருந்தால் எப்படி தங்கமே உனக்கானது உன்னிடம் விரைவாக வந்து சேரும்? இப்பொழுது புரிகிறதா ஏன் உனக்கு அனைத்து விஷயங்களும் காலதாமதம் ஆகிறது என்று? என் அன்பு பிள்ளையே, அதனால் நான் சொல்வதை உடனே செய்துவிடு. முதலில் உன் பூஜை அறையில் இருக்கின்ற ஒட்டடைகளை அடித்து பூஜை அறை முழுவதும் சுத்தம் செய்து வீடு முழுவதும் மஞ்சள் நீரை தெளித்து நீ உடனே உன்னுடைய பூஜை அறையில் இருக்கும் தெய்வங்களுக்கெல்லாம் புதிய மலர்களை போட்டு அதில் அவர்களுக்கு விளக்கு ஏற்றி நீ அவர்களை வழிபட வேண்டும் என் தங்கமே. அப்பொழுதுதான் உன்னுடைய பூஜை அறையானது சுத்தமாக இருக்கும். அங்கிருக்கும் தெய்வங்களானவர்கள் மனமகிழ்ச்சியோடு உனக்கான அருளை வழங்கிக் கொண்டே இருப்பார்கள். என் அன்பு பிள்ளையே, அதே போல வீட்டை சுத்தம் செய்யும் பொழுது சாம்பிராணி புகை போடும் பொழுதும் வெண்கடுகு என்பதை நீ மறந்து விடாதே. வெண்கடுகானது எதற்காக என்றால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களையும் தீய சக்திகளையும் பில்லி சூனியம் மற்றும் செய்வினை இது போன்ற அனைத்து தீய சக்திகளையும் அது அடித்து துரத்திவிடும். இந்த வெண்கடுகானது உனக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை நீ கொண்டு வந்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்துக்கொள். எப்பொழுது சாம்பிராணி தெய்வங்களுக்கு காட்டினாலும் அதில் கொஞ்சம் இதையும் சேர்த்து போடு என் தங்கமே.
அப்பொழுது உன் பூஜை அறையும் நறுமணமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். அப்படி விலகினால் நிச்சயமாக உனக்கான அனைத்து கட்டாயமாக உன்னை தேடி வரும். என் அன்பு பிள்ளையே, இவை அனைத்தையும் செய்யும் பொழுது நீ தெளிவான மனப்பக்குவத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ என்ன செய்கிறாய் என்பதை முதலில் நீ அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காக தான் சொல்கிறேன். என் அன்பு பிள்ளையே, சில நேரங்களில் நீ என்ன செய்கிறாய் என்பதை அறியாமலே பல வேலைகளை நீ செய்து கொண்டுதான் இருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், நீ என்ன வேலை செய்கிறாயோ அதில் உன்னுடைய முழு ஈடுபாடும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் அந்த வேலையை முழுமையாக செய்ய முடியும். செய்த பிறகு இது நன்றாக இருக்கிறது என்ற மனநிறைவும் உனக்கு கிடைக்கும் என் தங்கமே. அதற்காக தான் சொல்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது உன்னுடைய பாதையில் சரியாக தான் சென்று கொண்டிருக்கிறாய். சிறு சிறு தடைகள் வருவதால் நீ கலங்கி நிற்க வேண்டாம் என் தங்கமே. உன்னை அழைத்து செல்லவே உன் தாயான நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய பூஜை அறையையும் உன்னுடைய வீட்டையும் நீ எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக்கொள் என் தங்கமே. ஏனென்றால் அங்குதான் உன் வராகி அம்மா நான் வசித்துக் கொண்டிருக்கிறேன். உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் நான் எப்பொழுதும் இருக்க ஆசைப்படுகிறேன் என் தங்கமே. அதனால் நீ எனக்கு பூஜை புனஸ்காரங்கள் எதுவும் செய்யவில்லை என்றாலும் நான் இருக்கும் இடத்தை நீ எவ்வளவு சுத்தமாக வைத்துக் கொள்கிறாயோ நான் உன்னை அவ்வளவு பத்திரமாக பார்த்து கொள்வேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நான் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்து விஷயங்களையும் நான் சிறப்பாக செய்து கொடுக்க போகிறேன் என் தங்கமே. மறவாமல் உன் பூஜை அறையில் இருக்கின்ற காய்ந்த மலர்கள், அழுகிய தேங்காய்கள், பூஜை தட்டுகள் இவை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு சுத்தமாக உன்னுடைய பூஜை அறையை வைத்துக்கொள். எப்பொழுதும் நறுமணம் மிகுந்த மலர்களை கொண்டு உன்னுடைய தெய்வங்களை நீ பூஜை செய். அப்பொழுதுதான் உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் அவர்கள் மனமுகந்து உனக்காக செய்து கொடுப்பார்கள். என் தங்க பிள்ளையே, இவ்வாறாக நீ செய்து கொண்டால் உன்னுடைய கடன் பிரச்சனைகள், உன்னுடைய குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கி நிரந்தரமாக நீ சந்தோஷமாக வாழும்படி நான் செய்து கொடுப்பேன் என் தங்கமே. நீ எப்பொழுதும் தைரியமாக இருக்க வேண்டும். நீ எதை செய்தாலும் அதில் உறுதியோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும் என் தங்கமே. உனக்கானது உன்னை விட்டு எங்கும் செல்லாது. கிடைப்பதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகலாமே தவிர அது உனக்கு கிடைக்காமல் போகாது என்பதை மனதில் உறுதி கொள். என் அன்பு பிள்ளையே, எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை எப்பொழுதும் மறந்து விடாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.